அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கரணநாதனை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். நாகவ கரணத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியங்கள் என்னென்ன, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்னென்ன, அவங்க என்னென்ன தெய்வங்களை கும்பிட்டா அவங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்றத ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். அவங்க என்னென்ன மாதிரி அன்னதானம் கொடுத்தா சிறப்பா இருக்கும் அவங்க வாழ்க்கையில அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஜாதகம் ஏதாவது என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நியூமராலஜி, வாஸ்து, நேமாலஜி எது பார்க்கணும்னாலும் சரி எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நாகவ கர்ணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ராகு தாங்க அதுக்கு அதிபதி நாகவ கர்ணத்துக்கு. அதே மாதிரி இவங்க வந்து முன்னோர்களை வழிபாடு பண்ணணும். இவங்க முன்னோர்கள்னா இவங்களோட தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, இவங்களுடைய போட்டோலாம் நீங்க வந்து சேகரிக்கிறதுனா சேகரிச்சு வைங்க. அவங்களுடைய போட்டோக்கள் வச்சு நீங்க அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்றது, இந்த மாதிரி பண்ண பண்ணும்போது அவங்களுக்கு திதி கொடுக்கறது, கரெக்டானபடி வருடம் வருடம் வந்து திதி கொடுக்கறது, இந்த விஷயங்கள்லாம் கரெக்டா பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா இந்த நாகவ கர்ணக்காரங்களுக்கு முன்னேற்றம் நல்லா இருக்குங்க. அவங்க லைஃப்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஷைனாய் நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமையும். அதே மாதிரி இவங்க ஒரு நல்ல குணம்னு சொல்ல மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் வந்து இயல்பாவே இவங்களுக்கு இருக்குங்க. மற்றவங்களுக்கு எப்பவுமே இவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இவங்களுக்கு இயல்பாவே இருக்குது. ஆனா ஒரு எதிரியா நம்மள வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து காயப்பட்டுட்டாவோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்த துன்புறுத்திட்டாங்க, நாகவ கர்ணக்காரங்களை வந்து துன்புறுத்திட்டாவோ இல்ல பிரச்சனை பண்ணிட்டாவோ அப்படின்னா இவங்க வந்து அதுக்கு காத்துட்டு இருப்பாங்க, உடனே செயல்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டைம் வர வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க அடியை திருப்பி கொடுப்பாங்க. அந்த அடியை இவங்க நாகவக்காரங்க நாகவக்கரணக்காரங்க கொடுக்குற அடியை வந்து அவங்களால வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய அடியா இருக்குங்க. ஏன்னா இவங்க டைம் பார்த்துக்கிட்டே இருந்துதான் இவங்களுடைய விஷயத்தை வந்து செயல்படுத்துவாங்க. அதாவது ஆப்போசிட் பார்ட்டி எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இவங்களுடைய குணா குணங்கள் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய தானம், நீங்க வந்து என்ன மாதிரி தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் சாதம், அதே மாதிரி உங்களுக்கு நெய் சாதம், நெல்லிக்காய் சாதம் எல்லாம் நீங்க வந்து கோயில்ல நீங்க கொடுத்தாலும் ஓகே, இல்ல வீட்டு அருகாமையில யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்தாலும் ரொம்ப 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 விசேஷம். உங்க வீட்டு பக்கத்திலே பாத்தீங்கன்னா கோயில்கள் நிறைய இருக்கும், புத்துகள் இருக்கும், பாம்புகள் அதிகமா பாப்பீங்க. பாம்புகள் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. பாம்பை நீங்க பாக்குறீங்கன்னாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
அதே மாதிரி நீங்க பாம்பு தான் உங்களுக்கு நாகவ கர்ணக்காரங்களுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா பாம்பு அதிகமா பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டங்க உங்களுக்கு. இதை நீங்க வந்து கண்ணில் பாப்பீங்க, அடிக்கடி பாப்பீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட பழகக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய நபர்கள் தான் பழகுவாங்க. அது வந்து கரெக்டானபடி நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்க திறமைக்கும் ஏத்த மாதிரி நபர்கள் உங்களுக்கு வந்து அமைவாங்க. அதே மாதிரி அதை பிடிச்சுக்கிட்டு நீங்க மேல வரத்துக்கூட வரத்துக்கூடிய எல்லா அமைப்புகளும் உங்களுடைய நாகவ கர்ணக்காரங்களுக்கு இயல்பா இருக்கு. இதனால இந்த அன்னதானம் நான் சொல்லக்கூடிய நெய் சாதமும் நெல்லிக்காய் சாதமும் நீங்க தானம் கொடுக்கலாம். இல்ல நெல்லிக்காயை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா நெல்லிக்காயாவும் நீங்க கொடுக்கலாம், சாதமாவும் ரெடி பண்ணி நீங்க கொடுக்கலாம் தானத்துல. அடுத்து என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு புத்து இருக்கிற இடம் தான் வழிபாடு பண்ணுங்க. அதான் உங்க வீட்டு பக்கத்துல உள்ள புத்து இருந்தாலும் சரி, இல்ல புத்து இருக்கிற கோயில்கள் உங்க பக்க வீட்டு பக்கத்துல இருந்தாலும் சரி, அந்த கோயில்களுக்கு போயிட்டு நீங்க பால் ஊத்திட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டுட்டு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கோயில்ல மினிமம் ஒரு ஒன் ஹவராவது இருந்துட்டு வாங்க. அடுத்தது உங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இவங்க நேரம் பார்த்து தான் நீங்க வந்து அந்த வஞ்சத்தை தீர்ப்பீங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா நேரம் பார்த்துட்டே இருப்பீங்க. எகெயின்ஸ்டான பீப்புள் நம்மளுக்கு தீங்கு செய்யக்கூடிய நபர்களை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு ரைட் டைம் வரும்போது தான் உங்களுடைய விஷயத்தை உங்களுடைய விஷத்தையே கக்க ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் உங்களை பத்தி யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் உங்ககிட்ட பா உங்ககிட்ட பழகும் போதே கொஞ்சம் பார்த்து தான் பழகணும், பயந்து தான் இருக்கணும் ஆப்போசிட் பார்ட்டி. ஏன்னா எங்க எப்படி என்ன மாதிரி நடந்துப்பீங்க அப்படின்றது சொல்ல முடியாது. நல்லவங்க தான், ரொம்ப நல்ல டைப் தான் நீங்க. இருந்தாலும் சில விஷயங்கள்ல நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா தவறா யாராவது பேசிட்டாலோ இல்ல தவறா நடந்துகிட்டாலோ உங்களுக்கு அது மனசுலயே இருக்கும். அது எப்ப நம்ம அதை பார்த்துட்டு நம்ம வந்து இது பழி வாங்கலாம் அப்படின்ற அந்த நினப்பெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அதை காத்துட்டு இருந்து செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த நாகவ கர்ணக்காரங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானத்தோடய செயல்படுங்க. அதே மாதிரி உங்க முன்னேற்றம் வந்து உங்க குலதெய்வம் மூலியமா தான் இருக்கு. நாகர் புத்து இருக்கிற இடம் தான் உங்களுக்கு ஆஹ் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த புத்து இருக்கிற இடத்துல போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு கண்டிப்பா வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில சில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், உங்களோட வளர்ச்சிக்கு வந்து நிறைய விஷயங்கள் தடையா இருக்கலாம், கண் திருஷ்டிகளா இருக்கலாம், உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடியவங்களும் இருக்கலாம். அதெல்லாம் வந்து வீழ்த்திட்டு நீங்க வரக்கூடியது வந்து இந்த ரெண்டு தெய்வமும் நீங்க வழிபாடு, குலதெய்வமும் பிளஸ் வந்து நான் சொல்லக்கூடிய புத்து இருக்கிற இடத்தையும் நீங்க போயிட்டு வரணும். அதே மாதிரி நீங்க சாதம் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்க அன்னதானம் பண்ணணும். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி அந்த ரெண்டு வகையான சாதம் வந்து நீங்க அன்னதானம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க.
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க லைஃப்ல நீங்க பார்க்கக்கூடிய டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தானம் கொடுக்கறது மூலியமாவும் இந்த கோயில்களுக்கு போறது மூலியமாவும் உங்களுக்கு அது யோகத்தை கொடுப்பாரு கடவுள். அதனால மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களோட லைஃப்ல காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பெயர் வந்து கரெக்டா இருக்குதா அப்படின்றதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு தகுந்த மாதிரி இருக்கா அப்படின்றத நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா அது கண்டிப்பா வந்து அதுவும் உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி உங்க ஃபோன் நம்பர் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ஃபோன் நம்பர் கூட தான் வேலை செய்யும். அதுவும் கரெக்டா இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஏதாவது நியூமராலஜிஸ்ட் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதையும் பாத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்க சின்ன சின்ன விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம்தான். அதான் உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல அனுபவம் இருக்கும், புத்திசாலித்தனம் அதிகம். அதெல்லாம் பார்த்து எல்லா விஷயத்திலும் கவனமா இருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.